செம்பூர் செல்காலனி ரோடு சாய்பாபா நகர் பகுதியில் பங்குனி உத்திர திருவிழா நாளான ஏப்ரல் பதினொன்றாம் தேதி புதிதாக கட்டப்பட்டுள்ள செந்தூர் முருகன் கோவில் பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. சாய்பாபா நகர் பகுதியில் அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் பூனம் மகாஜன் மூலம் திறந்து வைக்கப்பட்ட சுவாமி விவேகானந்தர் திருவுருவப் படம் அமைந்துள்ள இடத்தில் மும்பை பாஜக தென்னிந்திய பிரிவு செயலாளரும் ஓம் சக்தி வழிபாட்டு மன்றம் எண் எம் எம் நாற்பத்தி ஒன்று தலைவருமான சக்தி முத்துக்குமார் ஏற்பாட்டில் முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் ராஜேஷ் புல்வாரியா மூலம் கோவில் கட்டும் பணிகள் நிறைவு பெற்று பூஜை நடைபெற்றது. பூஜையை முன்னிட்டு சாய்பாபா நகர் ஓம் சக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் வழங்கப்பட்ட விநாயகர் சிலை கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. விநாயகர் சிலையை சக்தி முத்துக்குமார் வழிபாட்டு மன்றத்தில் இருந்து பக்தர்கள் சகிதம் எடுத்து வந்து வழங்கினார். பூஜை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் ராஜேஷ் புல்வாரியாவிற்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராஜேஷ் புல்வாரியாவிற்கு செம்பூர் ஆறுமுகத்தேவர் பொன்னாடை அணிவிக்க சக்தி முத்துக்குமார் மாலை அணிவித்தார். சரஸ்வதி ராஜேஷ் புல்வாரியாவிற்கு சக்தி முத்துக்குமாரின் துணைவியார் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். பூஜையில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். பங்குனி உத்திர திருவிழா பூஜை ஏற்பாடுகளை செந்தூர் முருகன் கோவில் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.